வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ஒரு இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிட்ட ரேஷன் அட்டை இருக்கு. ரேஷன் அட்டையில் கேஒய்சி வந்து கட்டாயம் செய்ய வேண்டும் என்று தமிழக அரசும் மத்திய அரசும் அறிவிச்சிருந்தாங்க. ஸோ உங்க ரேஷன் அட்டையோட கேஒய்சியை நீங்க முடிக்கல அப்படின்னா உங்க ரேஷன் கார்டானது ரத்தாவதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகம். அதன் மூலம் ரேஷன் கார்டிலிருந்து பெறக்கூடிய சலுகைகள் எதுவுமே உங்களுக்கு கிடைக்காமலும் போகலாம். ஸோ ரேஷன் கார்டுக்கு கேஒய்சி கம்ப்ளீட் பண்றதுக்கு உண்டான டெட்லைன் டேட்டை கொடுத்துட்டாங்க. அது என்ன அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஆதார் அட்டை எவ்வளவு முக்கியமோ அதே போல் ration card என்பதும் ஒரு முக்கிய அடையாள ஆவணமாகவும் உள்ளது. அரசு வழங்கும் சலுகைகள் மற்றும் ரேஷன் கடையில் வழங்கப்பட்டு வரும் மலிவு விலையில் உணவுப் பொருட்களும் ration card இருந்தால் மட்டுமே பெற முடியும். இன்னும் சில இடங்களில் ration card என்பது கட்டாயமானதாகவே உள்ளது. அதே போல் ரேஷன் அட்டையில் உள்ள அனைத்து மெம்பர்களும் உங்களுடைய ரேஷன் கடையில் சென்று கேஒய்சியை சரிபார்க்க செய்ய வேண்டும். அதுக்கு உண்டான ஒரு டெட்லைன் டேட்டை தான் தெரிவிச்சுக்கிறாங்க. வருகிற செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள் e-kyc செய்யாத பயனாளிகளின் ரேஷன்கார்டுகள் ரத்து செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ரேஷன் கார்டில் உள்ள அனைத்து உறுப்பினர்களின் கேஒய்சி சரிபார்ப்பும் அவசியமாகும். அனைத்து பொது விநியோக திட்ட விற்பனையாளர்களுக்கும் ரேஷன் கார்டில் உள்ள அனைத்து உறுப்பினர்களுக்கும் e-kyc செய்ய அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதன் மூலமாக ரேஷன் கார்டில் நடைபெறும் மோசடிகள் குறையும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. உரிய நேரத்தில் கேஒய்சி சரிபார்ப்பு செய்யாத பயனாளிகளுக்கு ரேஷன் உதவிகள் கிடைக்காமல் போகலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ யார் யார் இதுவரைக்கும் கேஒய்சி அப்டேட் செய்யவில்லையோ அவங்க செப்டம்பர் முப்பதுக்குள் செய்துக்கணும். அதே போல் உங்கள் குடும்பத்தில் ஐந்து வயதுக்கு மேற்பட்ட சிறுவர்கள் இருந்தால் அவர்களுடைய பயோமெட்ரிக்கை ஆதார் கார்டில் அப்டேட் செய்தவுடன் இரண்டு வாரத்துக்கு பிறகு உங்களுடைய ரேஷன் கடையில் சென்று அந்த குழந்தைக்கும் கேஒய்சியை சரிபார்த்து விடுங்கள். அப்பொழுதுதான் ரேஷன் கடையில் மூலம் கிடைக்கக்கூடிய பொருட்கள் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பேன் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பாக உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.